கள்ளக்குறிச்சிக்கு சென்றிருந்த நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சாட்டை துரைமுருகனை அங்கிருந்த நபர் ஒருவர் கையை ஓங்கி தாக்க முற்படும் காணொளி சமூக வலைதளத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பதிலுக்கு சாட்டை துரைமுருகனும் தாக்க முற்படும் காட்சிகள் அதில் இடம்பெற்றுள்ளது. பின்னர் அங்கிருந்தவர்கள் சாட்டை துரைமுருகனை காரில் ஏற்றி அனுப்பி வைக்கின்றனர். இதுகுறித்து சாட்டை துரைமுருகன் தனது ட்விட்டர் பக்கத்தில் விளக்கம் அளித்துள்ளார்.
போங்கண்ணா, இது எந்த ஏரியா? என்ன நம்ம
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து உண்மை கள நிலவரத்தை அறிந்து திரும்பும் போது முகில் வீரப்பன் என்கிற நபர் குடிபோதையில் அங்கிருந்த பெண்களிடம் தகாத வார்த்தைகளில் பேசிக் கொண்டிருந்தார். அதை நாம் தமிழர் கட்சியினர் தட்டிக் கேட்டபோது உரிமையில் பேசி கற்களை கொண்டு வாகனத்தில் வீசி தாக்க முற்பட்டார். அப்போது பொதுமக்கள் அவரை அந்த இடத்தில் இருந்து அப்புறப்படுத்தினர். இவ்வாறு சாட்டை துரைமுருகன் தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.